வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்த ஆக்னியத்தை பற்றி நிறைய சொல்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
அது மக்களுக்கு ரொம்ப பயன்படும். அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
Yes sir. ஆக்னேய சக்கரன்றது ஆத்மா இருக்கக்கூடிய இடம் தான் அந்த ஆக்னேய சக்கரம். ஆக்னேய சக்கரம் வந்து இந்த இடத்துல தான் இருக்கும். இந்த இடத்துல இருந்து ஜோதி வெளிப்படும். இந்த ஜோதி வெளிப்படுறப்போ நம்ம ஜோதி வந்து இங்கேருந்து மேலே எங்கி நேராக போய் சகசாரத்துலேருந்து திரும்பி மேலே போய் அதிலிருந்து காற்று வெளிப்படும். அந்த காற்றுன்றது காந்த அலை கோடுகளாக இருக்கலாம். ஆனால் இங்கே எழுப்பக்கூடிய அந்த ஆக்னேய சக்கரம் இந்த ஜோதி எப்பவுமே ஏக்கமாகவே இருக்கும். ஒருவனுக்கு வந்து அந்த ஜோதி நிலை பெற்று விட்டால் அவனுக்கு தான் அந்த சிரஞ்சீவி என்ற ஒரு தத்துவம் கிடைக்கும். அவன்தான் சாமியார் ஆக முடியும். அந்த சாமியார் தான் அவனுக்கு வந்து ஐப்புலன்களும் அடங்கிவிடும். அந்த ஐப்புலன்களை அடங்கக்கூடிய சக்தியை தான் தாடி தன்னை வளர்த்து கொள்கிறார்கள். அந்த ஐப்புலன்களிலிருந்து தன் ஜோதி வெளிப்படக்கூடிய இடத்திலிருந்து தான் தன் முடியை வளர்த்து கொள்கிறார்கள். ஏன்னா ஏனென்றால் அந்த ஜோதி வந்து வெளிப்படக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இந்த இடத்துல சகசாரத்திலேருந்து வெளியாக சொல்ல, இந்த சகசாரத்துல வெளியாக சொல்ல தன் மந்திரங்கள் அதிகமாக ஜபிக்க சொல்லவோ இல்லை நான் தியானங்கள் அதிகமாக நம்ம பண்ண சொல்லவோ நம்ம ஆத்மா வெளியேறத்துக்கு சக்தி இருக்கிறது. நம்ம ஆத்மா நம்மளை விட்டு வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால்தான் அந்த காலத்து சித்தர்கள் வந்து தன் முடியை வந்து கூந்தலாக வைத்து அது இதுவாக வைத்தார். ஏன்னா ஆத்மா வெளியே போகக்கூடாதுன்றதுனால தான் வைத்து வைத்திருக்கிறார்கள். அதே போல் தான் பூஜாரிகள் கூட இந்த இடத்துல வந்து வலுவாக கட்டு எடுத்து அதே நேரத்தில் இந்த இடத்துலையும் கட் பண்ணிடுவாங்க. ஏன்னா தன் பிடரி கண்ணில் இருக்கக்கூடிய இவங்க ஜபங்கள் அதிகமாக ஜபிக்க சொல்லியோ தன்னை மறந்து மந்திரங்கள் அதிகமாக ஜபிக்கல பிடரி கண் வழியாகவோ இல்லை சதசகாசு வழியாகவோ ஆத்மா வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அதை வந்து அடக்கத்துக்கோசம் தான் முடி வளர்க்கக்கூடிய தன்மை இருக்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் ஆக்னேய சக்கரன்றது என்னன்னு சொன்னால் ஒரு மனுஷனை வந்து அதுதான் சிவம். உன்னோட ஆத்மா வெளிப்பட்டு விட்டால் அதுதான் சிவமாக மாறும். உன் உடம்புல இருக்க ஆத்மா அது வெளிப்பட்டு அது சிவமாக ஆயிடுச்சுன்னா அந்த தன்மையை தான் ஒரு மனுஷன் எதிர் வந்து நிற்கிறப்போ அவன் உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை அவனோட பிரச்சனைகள் அத்தனையும் அவன் உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை செயலையும் அதே நேரத்தில் அவனோட உடம்புல கூட ஒவ்வொரு நோயையும் கூட சொல்லக்கூடிய தன்மை உண்டு. அதை வந்து நம்ம இங்கிலீஷில் சொன்னால் ஒரு மனுஷனை வந்து ஸ்கேன் பண்ணிடும். அதுதான் ஆக்னேய சக்கரத்தோட ஃபங்க்ஷன். இந்த சக்தி வந்துட்டா மனுஷனை எந்த இடத்துல எங்கே இருந்தாலும் ஒருத்தனை பற்றி தெரிஞ்சுக்கும், ஒருத்தனை பற்றி சொல்ல முடியும். எல்லா விஷயமும் அவனுக்கு வந்து தெளிவாக வழி பண்ணி கொடுத்துரும். அதுதான் உண்மையான ஆக்னேய சக்கரம். அந்த ஆக்னேய சக்கரம் வந்து வெளிப்படுத்தி விட்டால் அதுதான் வந்து அம்பலத்தில் ஆடுகின்ற வேந்தேன்னு சொல்லுவாங்க. அம்பலம் அது ஆத்மா தன்னாக வெளியே வந்து ஆடும். அதுதான் ஜோதியாக படர்ந்து கொண்டே இருக்கும். அந்த ஜோதியை தான் அம்பலத்தில் இது ஆடுகின்ற வேந்தேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் தான் திருச்சிற்றம்பலம்.
ஒருவன் நெத்தியில் சித்தத்தில் ஆடுகின்ற அம்பலம், எவன் ஒருவன் சித்தத்தில் அம்பலம் ஆடிக்கொண்டே இருக்கிறதோ, அதாவது நெருப்பு போல் ஒரு விளக்கு போல் எரிந்து கொண்டே இருக்கிறதோ, அதுதான் சித்தம்பலம் சித்தம்பலம் திருச்சிற்றம்பலமாக மாறியது. ஸோ அதனால்தான் எல்லா பாடல்லையுமே, எல்லா தத்துவ பாடல்கள்லையும், எல்லா நம்மளோட புராணங்கள் திரு புரிதானுக்கு எல்லா பாடல்களையுமே நான் ஒரு திருச்சிற்றம்பலம், எல்லா பாடலையும் முடிகிறப்ப திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்னு வரும். அந்த பாடல்கள் எல்லாம் ஏன் எழுதியிருக்கேன்னா, நான் திருச்சிற்றம்பலமாக இருந்தேன், ஒரு சின்ன அம்பலம் என்னிடத்தில் ஆறுகின்றது, அந்த ஜோதி வடிவமாக இருக்கிறது, அதை வைத்துக்கொண்டு இறைவனை பற்றி நான் பாடுகின்றேன். அந்த இறைவனை பற்றி பாடக்கூடிய தத்துவத்தை தான் அந்த ஒவ்வொரு பாடலையும் அந்த நம்ம நாவுக்கரசராக இருக்கட்டும், ஞான சம்பந்தராக இருக்கட்டும், எல்லாரும் அதை முடிக்கிறப்ப அந்த பாடத்தில் திருச்சிற்றம்பலம்னு சொன்னாங்க. இதுதான் உண்மையான திருச்சிற்றம்பலம். எவன் ஒருவனுக்கு வருகிறதோ அந்த திருச்சிற்றம்பலம் தான் எல்லாத்த பற்றியும் அவன் சொல்ல முடியும். அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை பற்றியும் சொல்ல முடியும். யார் யார் என்னென்ன வழி இருக்கோ அதை பற்றியும் சொல்ல முடியும். அந்த திருச்சிற்றம்பலம் தான் ஆக்னேய சக்கரம்னு சொல்லுவாங்க. இதுதான் உண்மையான விளக்கம். இந்த ஆக்னேய சக்கரம் நமக்கு வந்துட்டா நம்ம வழி வந்து செயல்பாடோட அதுவே தன்னை ஏற்று செஞ்சுக்கும், அதுவே தன் இயக்கத்தை மாற்றிக்கொள்ளும், அதுவே உடலை மாற்றி அமைக்கும், அதுவே அந்த தத்துவத்தை எடுத்து செல்லும். ஆனால் அந்த இயக்கம் வந்து நிலை பெறணும். ஜோதி என்ற இயக்கம் நம் உடலில் நிலை பெற வேண்டும். அந்த இயக்கம் நிலை பெற வேண்டும் என்றால் முதல்ல வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த ஜோதி எழும்பி தன் மேலே எழும்பி சென்று சகசாரத்திலேருந்து வெளிப்பட்டு திரும்ப மேலே போயினே தான் இருக்கும் அந்த காற்று. அதுதான் வந்து இந்த ஜோதியோட இயக்கம். அந்த மாதிரியான நிலைப்பாடுகள் இருபத்தி நாலு மணி நேரம் அவன் உடல்ல இருக்கணும். அந்த நிலைப்பாடு வரவனுக்கு தான் சிரஞ்சீவி தத்துவம் அமையும்ன்றது அர்த்தம். ஒருவனுக்கு சிரஞ்சீவி தத்துவம் என்றால் என்னன்னா, எவன் ஒருவன் சரசுல ஓட்டத்தை பார்க்கிறானோ அதுதான் சிரஞ்சீவி. ஸோ அந்த சரசத்தில் எவன் ஒருவன் ஓட்டத்தை பார்க்க முடிகிறதோ அதுதான் சிரஞ்சீவியோட தத்துவம் சொல்லுவாங்க. அதுதான் ஆக்னேய சக்கரத்தோட இயக்கம். அந்த ஆக்னேய சக்கரம் தான் எல்லா சக்திகளுமே, எவ்வளோ பெரிய எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு காஸ்மிக் லெவல்லையோ, எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய என்னென்ன நிகழ்வுகள் நடக்குதோ அந்த நிகழ்வுகளை வந்து நம்ம உடலுக்கு எடுத்துன்னு வந்து காட்டும். அந்த சக்தியை தான் ஜோதின்னு சொல்கிறாங்க. அந்த ஜோதி தான் இயக்கமாக இருக்கிறது. அந்த ஜோதி தான் உலகத்தை இயக்கமாக வழி பண்ணி கொண்டிருக்கிறது. அதை தான் நாம் சிவம் என்று சொல்கிறோம். அந்த சிவன் தான் namachivaya. namachivaya என்றது பஞ்சபூதங்களுக்கு உடையது. இந்த பஞ்சபூதங்கள் தத்துவத்தை உடையதான் இந்த namachivaya.
ஒரு செகண்ட், ஒரு செகண்ட். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், லைக் கொடுங்கள்.